வணக்கம், இது உங்க Tamil Trends. நெரிசலுக்கு முன் நடந்த மோதல், விஜய் Vs தி.மு.க, போலீஸ் கோர்ட் தலையீடு, கரூரின் கோர பின்னணி. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டம் கரூரில் சனிக்கிழமை இரவு நடந்தது. இந்த கூட்டமானது அரசியல் நிகழ்வை விட தங்கள் சூப்பர் ஸ்டாரை அருகில் காணவும் அவருடன் செல்ஃபி எடுக்கவும் துடித்த ரசிகர்கள் வெள்ளமாகவே இருந்தது. இந்த வெறியில் விஜயின் பிரச்சார வாகனத்தின் பின்னால் இருந்தவர்கள் மீது மரக்கிளையில் ஏறியிருந்த சிலர் விழுந்த பொழுது அங்கிருந்த மக்கள் மத்தியில் பதற்றம் ஏற்பட்டு பேரழிவாக மாறியது. இந்த சோக நிகழ்வில் 16 பெண்கள், 6 குழந்தைகள் உட்பட 39 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். கரூர் மற்றும் திருச்சி மருத்துவமனைகளில் 100க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் பலர் உயிருக்கு போராடி வருகின்றனர். கரூர் மருத்துவக் கல்லூரி பேராசிரியர் டாக்டர் சுந்தரேசன் கூறுகையில், தற்பொழுது 48 பேர் அங்கு சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்றார். இந்த விபத்து தமிழகத்தின் நீடித்த சினிமா ரசிக பிடிப்புகளுக்கு அதன் அரசியலுக்கும் இடையில் இருக்கும் வெடிக்கும் கலவையை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. நடிகர்கள் தங்களுக்குள்ள புகழையும் அதிகாரத்தையும் குழப்பி பார்க்கும் போக்கு இங்கு உள்ளது. நடிகர் விஜயின் புதிய அரசியல் கட்சியான தவெக இன்னும் ஆரம்ப நிலையில் இருந்தாலும் அதன் பேரணிகள் ஏற்கனவே பிளாக்பஸ்டர் திரைப்பட ரிலீஸ் உணர்வை பெற்றுவிட்டன. மக்களவை கூட்டங்களின் கலாச்சாரம் குறித்து ஆய்வு செய்த மத்திய பல்கலைக்கழகத்தின் ஓய்வு பெற்ற தகவல் தொடர்பு பேராசிரியர் கோபாலன் ரவீந்திரன் பேசும் பொழுது, இது முதல் இடத்தில் அரசியல் கூட்டம் அல்ல, இது நிலையற்ற கூட்டம். அவர்கள் விஜய் ரசிகர்கள், இன்னும் கட்சி தொண்டர்கள் அல்ல. அவர்கள் விசித்திரமான, அழகான மற்றும் அரக்கத்தனமானவர்கள். அதை உங்களால் குறியிடவோ கட்டுப்படுத்தவோ முடியாது. சில நேரங்களில் அது அரக்கத்தனமாக மாறும் என்று குறிப்பிட்டார். அவரது இந்த உருவகம் உண்மையை கூறுகிறது. அவர் கட்சி துண்டுகளை அணிந்திருந்தாலும் கொடிகளை ஏந்தியிருந்தாலும் விஜயின் கூட்டங்களில் இருப்பவர்கள் கட்சி தொண்டர்களை விட திரைப்பட ரசிகர்களே என்பது தெரிகிறது. மேலும் சனிக்கிழமையன்று நாமக்கல்லில் விஜய் வருவதற்கு முன்பே வெயிலில் 5 பேர் மயங்கி விழுந்தனர். அந்த கூட்டம் மாலை 4 மணிக்கு முடிந்தது. அங்கிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கரூருக்கு விஜய் 3 மணி நேரம் பயணம் செய்து இரவு 7 மணிக்கு வந்தபொழுது அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கையை விட கூட்டம் அதிகரித்தது. 10,000 பேருக்கு அனுமதி கேட்டதால் 500 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். ஆனால் 30,000 பேர் வரை கூடியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு நெரிசல் உண்டானது. ஏற்கனவே அதே இடத்தில் ஒரு வாரத்திற்கு முன்பு அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்ற கூட்டத்தில் 25,000 பேர் திரண்ட பொழுதும் எந்தவித அசம்பாவிதமும் இன்றி முடிந்தது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில வாரங்களாகவே விஜய் தனது பேரணிகளில் விதிக்கப்படும் கட்டுப்பாடுகளால் அரசியல் ஆதாயம் தேடி வருகிறார். திருச்சியில் அதிகம் கை காட்ட வேண்டாம், கூட்டத்தை பார்த்து சிரிக்க வேண்டாம் என்று அதிகாரிகள் கூறியதற்காக அவர் கேமராவை பார்த்து ஓ my God, இது செம்ம காமெடி. சிஎம் சார், நீங்க என்ன மிரட்டுறீங்களா? நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க என்று கிண்டல் செய்தார். தவெகவும் தங்கள் நிகழ்வுகளுக்கு திமுக அரசு கடும் மற்றும் பாரபட்சமான நிபந்தனைகளை விதிப்பதாக கூறி நீதிமன்றத்தை நாடியது. முந்தைய விசாரணையின் பொழுது பொது சொத்துக்களுக்கு ஏற்படும் சேதத்திற்கு இழப்பீடு வழங்க அனைத்து அரசியல் கட்சிகளிடமும் இருந்தும் பாதுகாப்பு வைப்பு தொகையை வசூலிப்பது குறித்து நீதிமன்றம் பரிசீலிக்குமாறு மாநில அரசிடம் கேட்டுக்கொண்டது. இந்த சூழலில் பொறுப்பேற்பது என்ற கேள்வி இப்பொழுது பூதாகரமாக எழுந்துள்ளது. விமர்சகர்கள் தவெக தனது கூட்டங்களின் தன்மையை பொறுப்பேற்காமல் இருக்க முடியாது என்று வாதாடுகின்றனர். இது வெறும் ரசிகர்கள் கூட்டம் அல்ல. உங்கள் பொது கூட்டங்களில் அதிகாரம் தேவை என்றால் அதற்கான பொறுப்பையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நிகழ்வு மற்றும் ஏற்பாடுகள் குறித்து நன்கு அறிந்த உயரதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இதற்கிடையில் மாநில அரசு இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கியுள்ளது. விஜயின் பேரணிகளால் ஏற்படும் சிரமங்களால் மக்கள் மத்தியில் கோபம் இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் மிக பிரபலமான திரைப்பட ஆளுமைக்கு எதிராக கடுமையாக நடந்து கொள்வது அரசியல் ரீதியாக உணர்வு பூர்வமானது. தவெக மீது பாரபட்சம் காட்டுவது போன்ற எந்த நடவடிக்கையும் அதன் கவர்ச்சியை மேலும் ஆழப்படுத்தக்கூடும். தமிழ்நாடு பல தசாப்தங்களாக பிரம்மாண்டமான அரசியல் கூட்டங்களின் கலாச்சாரத்துடன் வாழ்ந்து வருகிறது. CN Annadurai, MG Ramachandran, Jayalalithaa போன்றோர் முதலமைச்சராவதற்கு முன் திரை பிரபலங்களாக இருந்தனர். அவர்களின் பேரணி வழக்கமாக லட்சக்கணக்கானோரை ஈர்த்தன. ஆனால் தற்பொழுதுள்ள வித்தியாசம் என்னவென்றால் டிஜிட்டல் யுகத்தில் விஜயின் ரசிகர்களின் தீவிரத்தின் அளவு அவரது ஆதரவாளர்கள் சமூக ஊடகங்களில் நிரம்பி வழிகின்றனர். வாட்ஸ்அப் குழுக்களை திரட்டுகின்றனர். மேலும் சிறிய நகரங்கள் மூழ்கடிக்கும் வாகனப்படையாக குவிகின்றன. சனிக்கிழமை நடந்த பேரணிக்கு நிலையான இடத்தில் சந்திப்பு என்று மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டது. ரோட் ஷோக்களுக்கு கடுமையான தடை விதிக்கப்பட்டது. இருந்தும் ரசிகர்கள் நாமக்கல்லில் இருந்து அவர் வருவதற்கு முன்பே கரூரில் திரண்டு கூட்டம் நிரம்பி வழிந்தது. பேராசிரியர் ரவீந்திரன் இந்நிகழ்வை லக்கானியன் உளவியலுடன் ஒப்பிட்டு மனித வளர்ச்சியில் கற்பனை நிலை, குறியீடு நிலை மற்றும் உண்மை என்று உள்ளது. இங்கே நாம் பார்ப்பதுதான் அந்த உண்மை, மொழியில் விளக்க முடியாத அரக்கத்தனமான ஏதோ ஒன்று என்று கூறினார். சனிக்கிழமை இரவு 10 மணியளவில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் மருத்துவமனைக்கு வெளியே காத்திருந்தன. அரசு ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கும் 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு அறிவித்ததுடன் உயிர்களை காப்பாற்ற தனியார் மருத்துவமனைகளுக்கும் அவசரமாக மாற்றுவதற்கு அனுமதி அளித்தது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நள்ளிரவு 1 மணிக்கு நிவாரணப் பணிகளை கண்காணிக்க சென்னையிலிருந்து திருச்சிக்கு விமானத்தில் பறந்து சென்று கரூருக்கு சென்றார். விஜய் பத்திரிகையாளர்களை தவிர்த்துவிட்டு கட்சி மற்றும் காவல்துறையினரை வழியில் சந்தித்துவிட்டு மீண்டும் சென்னைக்கு திரும்பினார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.